ஹரி ஓம் ராமானுஜாய. இதுதான் தூத்துக்குடி மாவட்டம் chettiyapattu ஐந்து வீட்டு சுவாமி திருக்கோயிலின் திருமந்திரம். திருச்செந்தூர் தாலுகா மேல புதுக்குடியை சார்ந்த ராமசாமி நாடார் சிவனணைந்த அம்மாள் தங்களுக்கு குழந்தை இல்லை என்று வருந்தி ஐந்து வீட்டு சுவாமி கோயிலுக்கு வந்தனர். chettiyapattu ஐந்து வீட்டு சுவாமி திருக்கோயிலில் அருள்பாலிக்கும் periyasamy ஐயாவின் சீடர்களில் ஒருவர்தான் velandi swamigal. விரதமிருந்து வழிபட்டு வந்த அந்த தம்பதியரிடம் velandi swamigal, உங்களுக்கு ஒரு ஆண்மகன் பிறப்பான், அவருடைய வாழ்வு பற்றியும் விளக்கி கூறினார். அவர்களுக்கு துளசி தீர்த்தமும் thirumani கட்டியும் பிரசாதம் கொடுத்து அருணாச்சலம் என்று பெயரிடுங்கள் என்றும் அருளினார். அவர் அருளால் பிறந்தவர்தான் சேர்மன் அருணாச்சல சுவாமிகள். அதன் பயனாக பிறந்தவர்தான் இன்றும் ஆடி அமாவாசை அன்று சிறப்பாக கொண்டாடப்படும் சேர்மன் அருணாச்சல சுவாமிகள். அவருடைய நினைவாகத்தான் chettiyapattu ஐந்து வீட்டு சுவாமி திருக்கோயிலில் அவரது தந்தையார் பள்ளிக்கட்டில் அமைத்து கொடுத்தார். ஆடி அமாவாசை திருவிழா சேர்மன் அருணாச்சல சுவாமி திருக்கோயிலில் சிறப்பாக நடைபெறும். இதன் முதல் நிகழ்ச்சியாக தாமிரபரணி ஆற்றிலிருந்து தீர்த்தம் எடுத்து வந்து சேர்மன் அருணாச்சல சுவாமிக்கு அபிஷேகம் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து யாகசாலை பூஜை நடைபெற்று கொடியேற்றம் நடைபெற்றது. அனைவரும் வாருங்கள், ஆடி அமாவாசை திருவிழாவில் கலந்து கொண்டு சேர்மன் அருணாச்சல சுவாமியின் அருளும் ஆசியும் பெறுங்கள்.